இதுக்கு பசும் தீவனம்னு சொல்லி என்ன தீவனம்லாம் உங்க தோட்டத்தில் போட்டிருக்கீங்க?
நான் எதுவுமே போடல சார். தீவனம்
இருபத்தஞ்சு ஏக்கர்னு சொல்றீங்க, ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் ஏதாவது போட்டிருப்பீங்களா தீவன செலவை குறைக்காக?
இதுக்கு பசுந்தீவனம் தேவையில்லை. இதுக்கு தீவன செலவு பசுந்தீவனமே இதுக்கு தேவையில்லை.
இல்லை ஒரு ஷெட்டு மட்டும் இருந்தாலே போதும், அப்போ இன்னும் வருங்காலத்தை ஆடு வளர்த்துடலாம்.
வளர்க்கலாம் சார், வளர்க்கலாம். இதில் என்னால் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பாதிக்கணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கணக்கு போட்டுக்கணும். ஒரு ஆட்டுக்கு ஐநூறுரூவா கிடைக்குது அப்படின்னா நூறு ஆடு வளர்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் கிடைக்கும் மாதம்.
இதெல்லாம் எவ்வளோ ஆச்சு? ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ ஆச்சு?
இது ஸ்கொயர் ஃபீட் வந்து இல்லை நல்ல பிரீடாக இருந்தால் நாற்பது கிலோன்றது எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏழு மாதம் வந்துடும் சார். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் மைண்டில் வச்சு வேண்டியது ஒரு ஐநூறுரூவா ஒரு குட்டிக்கு கிடைக்கும், ஒரு குட்டிக்கு கிடைக்கும்.
ஒரு மாசத்துக்கு ஐநூறுரூவா கண்டிப்பாக கிடைக்கும்.
அதை வச்சு நீ நீங்கள் மார்க்கெட்டிங் யுக்தியை பொறுத்து ஆயிரம் ரூபா சம்பாதிக்கலாம்.
ஐம்பது குட்டி வளர்த்தா இருபத்தஞ்சாயிரம். ம்.
இது கொஞ்சம் ஃபியூச்சரில் பெருசாக பண்ணணும்னு பண்ணுறோம். ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலாயிரம் குட்டி பெருசாக வளர்க்கணும்னு ஒரு ஃபியூச்சர் ஆசை. அப்படின்னா நல்லா வளருது. இதுலேயும் எங்களில் வந்து ஒரு சிலர் நாங்கள் எதிர்பார்க்காத வெயிட்லாம் வருது.
தமிழ் விவசாயி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எந்த ஊருக்கு வந்திருக்கோம்னா திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு தாலுகா பெரும்பள்ளங்க கிராமத்துக்கு வந்திருக்கோம். நம்ம அண்ணாச்சி ஒருத்தவங்க எட்டையாபுரத்துல இருந்து ஒரிஜினல் கொடியாடு வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு ஐம்பது கொடியாடு வாங்கிட்டு வந்தாங்க. எப்படி வளர்க்குறாங்க, என்ன தீவனம் கொடுக்குறாங்க, நம்ம ஊர்ல எப்படி வளருது, இங்க திருவண்ணாமலை மாவட்டம் கிளைமேட்டுக்கு எப்படி வளருது, எப்படி நோய் மேலாண்மை பாக்குறாங்க, அதை பற்றி விரிவா கேட்போம். வாங்க வைப்போம்.
ஊர் வந்து பெரும்பள்ளம் வில்லேஜுங்க. இந்த மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்கா. பண்ணை வந்து தீபலட்சுமி ஆட்டு பண்ணை. இங்கே வந்து ஒரு இருபத்தஞ்சு ஏக்கர் என்னுடைய ஓன் லேண்ட் இருக்கு. எனக்கு ஆடு வளர்க்க ரொம்ப ஆசை.
ம்.
இதுதான் ஃபர்ஸ்ட் பேட்ச். இது சும்மா ட்ரையல் பேஸில் பார்த்துட்டு இருக்கோம். எப்படி இதனுடைய வரவு செலவு லாப நஷ்டம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறம் எனக்கு இங்கே நிறைய ஒரு இருபத்தஞ்சு ஏக்கர் இடம் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம பெருசாக டெவலப் பண்ணலான்னு தெரியும் சார்.
இது என்ன ரக ஆடுகள்?
இது வந்து எட்டையபுரம் தூத்துக்குடி அந்த சைடில் இருக்க கொடியாடுங்க சார்.
உங்க ஏரியால ஆடுகள் உண்டு இல்ல?
இருக்குது சார், இருக்கு. இந்த ஆடு கொஞ்சம் நல்லா வளர்ச்சி இருக்கும். உங்களை மாதிரி ஆளுங்களாம் சொல்கிறதால அங்கே இருக்கிறவங்கள வச்சு தான் நம்ம சர்ச் பண்ணி ஆடு கொண்டு வந்தோம் சார்.
நல்லா சுத்தமான பிரீடா கிடைச்சிங்களா ஓரளவுக்கு?
எனக்கு சுத்தமான பிரீடுன்னு கொடுத்துருக்காங்க சார். இது பார்க்குறவங்க தான் சொல்லணும் சுத்தமான பிரீடான்னு.
இல்ல இல்ல நல்லா வளர்ந்துருக்குல்ல. உங்க உள்ள ஆடுகள் இவ்வளவு வளர்ச்சி இருக்கா உங்க ஊர்ல பாக்குறது?
ம் வளர்ந்து இங்கே இருக்கிற ஆடு அவ்வளோ வளர்ந்த மாதிரி தெரியல சார். அதில் அதை விட வந்து பெரிய ஜாதி ஆடுன்னு இங்கெல்லாம் வந்து கருப்பு ஆடுங்க தான் இருக்கும். எனக்கு தெரியல. ஆனால் இங்கே இருக்கிற ஆடு இந்த அளவுக்கு வளருமான்னு தெரியல.
இது வாங்கி எவ்வளவு நாள் ஆகுது? எவ்வளவு ரேட்டுல வாங்குனீங்க?
வாங்கும்போது ஆடு வந்து ஏழாயிரம் ரூபா கணக்கு பண்ணி வாங்கினோம் சார்.
எத்தனை மாசம் குட்டியில வாங்குனீங்க?
குட்டி எல்லாமே அவங்க சொல்றது ஒரு நாலு மாதம் குட்டின்னு சொல்கிறாங்க. அது அவங்களுக்கு தான் தெரியும். எனக்கு கொடுக்கும்போது ஒரு பத்து டு பன்னெண்டு கிலோ கேஜி இருக்கிற மாதிரி கொடுத்தாங்க.
எத்தனை மாசம் வாங்கினா ஒரு பண்ணைக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்?
எனக்கு தெரிஞ்சு ஒரு பதிமூணு கிலோவுக்கு மேலே இருக்கிற குட்டி வாங்கினா தான் நமக்கு வெயிட் கெயின் நல்லா இருக்கும்.
நீங்க எந்த முறையில வளர்த்துட்டு இருக்கீங்க சார் இது?
நான் இங்கே ரெண்டு முறையாக இருக்கும் சார். வெளியில் விட்டு இந்த கள்ளக்குடிங்கெல்லாம் சாப்பிடுவோம். கொஞ்சம் பச்சை புல்லையும் கடிக்கும். சும்மா ஒரு ஹேபிட்டுக்காக ஒரு மணி நேரம் அதுக்கு கால் நல்லா கால் ஆடணுன்றதுக்காக கா வெளியில் விடுவோம். எங்கள் பண்ணி சுற்றி விடுவோம். அது மேக்ஸிமம் நம்ம தீவனம் போகிறதால அதில் பெருசாக இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்றதில்ல. ஏதாவது கொலை கட்டினா சாப்பிடும். அகத்தி கொலை, நம்ம வேப்பந்தலை, நொணா தலைன்னு ஏன்னா கொலை கட்டினா சாப்பிடும். இந்த வேலையை எளிமையாக்கணும், வெயிட் கெயின் வரணும்னா தீவனம் போட்டாலே போதும்.
வாங்கி இது எத்தனை மாசம் ஆகுது உங்ககிட்ட வந்து?
இந்த குட்டி வந்து நமக்கு நம்மகிட்ட ஒரு அஞ்சரை மாதம் ஆகுது சார். ஃபர்ஸ்ட் ஒரு பேட்ச் வாங்கினோம், அது வந்து ஒரு அஞ்சரை மாதம் ஆகுது. ரெண்டாவது ஒரு பேட்ச் வாங்கினோம், அது ஒரு மூன்றரை மாதம் ஆகுது. இப்போ ரெண்டுமே ஆவரேஜாக கலந்தா இருக்குது. நீங்கள் ஒரு அஞ்சு மாதம் கணக்கு பண்ணிக்க வேண்டியது தான்.
இப்போ எத்தனை கிலோ வரைக்கும் வந்திருக்கு சார்?
இப்போ எல்லாமே ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் கிராஸ் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். இது ரொம்ப பொடி குட்டியாக இருக்கிறதுலாம் வந்திருக்காது.
முப்பது கேஜில ஒன்று ஒன்று இருந்த மாதிரி இருக்க.
ஆமாம் சார், முப்பது முப்பத்தொன்னுல கூட இருக்கும் இருக்கும். அதாவது நான் ஆவரேஜ் சொல்கிறேன், ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் கிராஸ் ஆயிருக்கும் ஆவரேஜில்.
மாசம் அப்போ எத்தனை கிலோ கூடி இருக்கும் ஆவரேஜ்னா?
மாதம் இது நான் தெளிவாக பண்ணால் ஒரு மூணு டு நாலு வரும்னு சொல்கிறாங்க சார். ஆனால் எனக்கு ஒரு மூணு கிலோ வந்திருக்கு. ஆனால் பொறுப்பை பார்த்தா வரும். இது இன்னும் எனக்கு ஃபர்ஸ்ட் பேட்ச்ன்றதால கொஞ்சம் எனக்கே அனுபவம் கம்மியாக தான் இருக்குது. இது நம்ம குட்டி வாங்குறதுலேருந்து முப்பது கிலோ வந்தால் கூட லாபம் தான் சார் நமக்கு இது. அதாவது எனக்கு தெரிஞ்சு இதனுடைய எஃப்சிஆர் கணக்குன்னு ஒன்று சொல்லுவாங்க.
ஃபீட் கன்வர்ஷன் ரேஷியோ அது என்ன எல்லா பண்ணையிலும் பார்க்கறதே இல்லை.
ஆமாம் ஆமாம். என்னன்னா ஒவ்வொரு
நிறைய பண்ணைகள் ஃபீட் கன்வர்ஷன் ரேஷியோ பார்க்க மாட்டேங்காங்க.
அது அவங்களுக்கு தெரியுதான்னு தெரியல சார். நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் பண்ணுறோம். நம்ம என்னன்னா இப்போ ஒரு ஒரு கம்பெனியும் ஒரு தீவனத்துடைய அளவு சொல்கிறாங்க. இப்போ நான் ஒரு தீவனம் வாங்குறேன் அப்படின்னா அவங்க முப்பத்தஞ்சு கிராம் ஒரு ஆட்டுக்கு கொடுங்க போதும், எனக்கு என்னுடைய தீவனம் மட்டும் கொடுங்க, தண்ணி கொடுங்க, வேற எதுவும் கொடுக்க தேவையில்ல.
உயிரிட ஒரு கிலோவுக்கு முப்பத்தஞ்சு கிராம்.
முப்பத்தஞ்சு கிராம் ஒரு கிலோக்கு. ஒரு பத்து கிலோ இருக்கிற ஆட்டுக்கு முந்நூற்றம்பது கிராம் கொடுக்கணும். இது வந்து நம்ம போகிற தீவனம் சார்.
ம்
எஃப்சிஆர்ன்றது என்னன்னா நம்ம தீவனம் கொடுக்கறதுக்கு அது எவ்வளோ வெயிட் வரும், அதான் எஃப்சிஆர். ஒரு கிலோ இருக்கிற ஆடு முப்பத்தஞ்சு கிராம் தீவனம் கொடுத்தோம்னா ஆறு கிராம் வெயிட் வரும். இதுதான் எஃப்சிஆர் ரேஷியோ. நீங்கள் பத்து கிலோ இருக்கிற ஆட்டுக்கு முந்நூற்றம்பது கிராம் தீவனம் கொடுத்தீங்கன்னா அறுபது கிராம் ஒரு நாளைக்கு வெயிட் ஏறணும். ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு இப்போ நீங்கள் அப்போ அப்படியே கால்குலேஷன் போட்டு வேண்டியதுதான். அதாவது ஒரு இருபது கிலோ இருக்கிற ஆட்டுக்கு எழுநூறு கிராம் தீவனம் கொடுக்குறீங்க அப்படின்னா அதை மூணாக பிரிச்சு வேண்டியதுதான். காலையில் ஒரு ஏழு மணிக்கு ஒரு டைமு, மதியம் ஒரு மணிக்கு ஒரு டைம், ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு ஒரு டைம் கொடுத்துட்டோம்னா அதுக்கு டைஜஷன் பிரச்சனை கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்றது நாங்கள் நாங்கள் கணக்கு பண்ணுறது. முடியாதவங்க ரெண்டு வேலை கொடுக்கலாம், தப்பு இல்லை. அப்போ
சரி சார், இதுக்கு என்னெல்லாம் தீவனம் குடி காலையில குடிங்க?
காலையில இது அங்கத்தி ஆடுன்றதால தூத்துக்குடி ஆடுன்றதால அரிசி போட்டு பழக்கப்படுத்திருக்காங்க போல. சும்மா ஒரு ஹேபிட்டுக்காக காலையில அதுக்கு ஒரு நூறு நூறு கிராம் அரிசி கணக்கு பண்ணி போட்டுருவோம். ஒரு குட்டிக்கும் இருபது குட்டி இருக்குன்னா ஒரு ரெண்டு கிலோ அரிசியை போட்டு விட்டுருவோம். ஒரு எட்டு மணிலாம் போட்டு விட்டுருவேன்.
அரிசி கொடுத்தா கம்ப்ளைண்ட் இல்லையா?
கம்ப்ளைண்ட் ஒன்றும் இல்லை, இருக்கும். ஆனால் தண்ணி வைக்கக்கூடாது. அதாவது அரிசி வச்சோம்னா ஒரு மூணு மணி நேரம் தண்ணி வைக்கக்கூடாது பண்ணையில், அது டைஜஷன் ஆகிற வரைக்கும்.
ம் கொடுப்பீங்க அது?
காலையில் ஒரு ஆறு ஏழு அப்படி கொடுத்துருவாங்க.
சரி, ஏழு மணிக்கு கொடுத்துருந்தீங்க.
கொடுத்துருவோம். ஆமாம் கொடுத்துருவோம்.
அடுத்த தீவனம்?
அடுத்த தீவனம் ஒரு பதினோரு மணிக்கு வந்து நம்ம கம்பெனியில் வாங்குற ஃபீடு இதுக்குன்னு கான்ஸ்டன்ட் ஃபீடு இருக்குல்ல, அதை நம்ம கொடுத்துருவோம்.
ம்
அந்த ஃபீடு அதில் மக்காச்சோளம், நம்ம சிறுதானிய தவிடு, அப்புறம் பொட்டு, புண்ணாக்கு, மினரல் மிக்சரு, ப்ரோபயோட்டிக்னு சொல்கிறாங்க அந்த, அப்புறம் வந்து ஈஸ்ட்டு, இதெல்லாம் அவங்க கலந்து ரேஷியோ கூட ஒவ்வொரு கம்பெனி ஒரு மாதிரி தராங்க.
அதில் என்னெல்லாம் கலந்துருக்கு? மக்காச்சோளம். ம்
இவங்க இதில் வந்து ஒரு பதிமூணு பதிமூணு ஐட்டம் கலக்குறேன்னு சொல்கிறாங்க. ஆட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெருசாக ஒன்றும் கம்ப்ளைண்ட் வரல, நல்லா தான் இருக்குது.
அது எவ்வளோ வருது சார் உங்க இங்கே வந்து சேரம் வச்சு உங்களுக்கு எவ்வளோ வந்து கிடைக்குது ஒரு கிலோ?
இங்கே வந்து இங்கே வந்து இங்கே வந்து சேர முப்பது ரூபா வரும் சார் கேஜி. நமக்கு டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டு அதாவது முப்பத்தோரு ரூபா வரும் டிரான்ஸ்போர்ட்டோடு சேர்த்து ஒரு கேஜி.
முப்பது ரூபா தீவனம் கொடுத்து நம்ம இந்த ஆட்டு பண்ணையில ஜெயிக்க முடியுமா?
ம் முடியும் சார். நீங்கள் லார்ஜ் ஸ்கேலாக பண்ணணும். குட்டி எடுக்கிறதுல கொஞ்சம் குறைச்சி எடுக்கணும். அவங்க ஏழாயிரரூவா குட்டி சொல்கிறாங்கன்னா ஒரு ஆறாயிரம் குட்டி எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். எப்படி பண்ணாலும் லாபம் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு லார்ஜ் ஸ்கேலாக பண்ணுறவங்களுக்கு ஒரு நூறு குட்டி பண்ணுறாங்க அப்படின்னாக்கா ஒரு குட்டிக்கு ஐநூறுரூவாலேருந்து அறுநூறுவா எடுக்கலாம். இன்னும் நீங்கள் தீவன செலவு குறைக்கணும் அப்படின்னா நீங்கள் ட்ரை ஃபீடு வந்து இந்த கள்ளக்குடி, ஏதாவது சைலேஜி அதெல்லாம் ட்ரை பண்ண ட்ரை பண்ணல ட்ரை பண்ணால் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க.
சுய அட்ரஸ், என்ன படிச்சிருக்கீங்க, என்ன இது?
நான் வந்து டிப்ளமோ பாலிடெக்னிக் படிச்சிருக்கேன் சார். நான் நான் வந்து கிருஷ்ணகிரி பர்கூரில் பண்ணேன். அப்பா வந்து டிரான்ஸ்போர்ட் டிரைவரு. எங்களுக்கு ஃப்ரீ கோட்டான்னு ஒன்று இருக்குது, அந்த காலேஜ் தான் படித்தேன். நான் ரெண்டாயிரம் பேட்ச் நான் முடிச்சது.
இன்ஜினியரிங்கா?
ஆமாம், டிப்ளமோ டிப்ளமோ கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் தான் நான் படித்தேன்.
டிப்ளமோ. டிப்ளமோ என்ன டிபார்ட்மெண்ட்? ஆ ம் ம்
டிசிஏ படித்தது. எனக்கு ஆல்ரெடி டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் இருக்குது, விவசாயம் இருக்குது. எது இருந்தாலும் எனக்கு இந்த மாதிரி ஆடு மாடு கோழி இதெல்லாம் கொஞ்சம் ஹேபிட் அதிகம். இதெல்லாம் கொஞ்சம் ஆடுன்றதால நம்மளே பார்த்துக்கலாம். ஆள் ஆள் இல்லைனா கூட இப்போ நாங்கள் தான் பார்த்துக்கிறோம், பிரச்சனை இல்லை.
ஆனால் மாடு அப்படி பண்ண முடியாது இல்லை, அதனால நம்ம ஆடில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுறோம்.
ம்.
இது கொஞ்சம் ஃபியூச்சரில் பெருசாக பண்ணணும்னு பண்ணுறோம். ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலாயிரம் குட்டி பெருசாக வளர்க்கணும்னு ஒரு ஃபியூச்சர் ஆசை. அதுக்கேற்ற மாதிரி இப்போ நம்ம ட்ரைன் அப் பண்ணிட்டு இருக்கோம்.
மாடு வளர்த்தன்னு சொன்னீங்களா?
ஆமாம் சார், மாடு நான் ஒரு ஐம்பது மாடு காங்கிரேஜ் மாடு வளர்த்தேங்க நான்.
ஆ.
பட் நல்ல மாடுங்க தான், அதை பார்த்து குத்து உண்டான ஆளுங்க இல்லை. இப்போ எனக்கு வந்து மாடு அதுக்கு ஆமாம் தீவனம் கொடுக்க தெரியும், ஆனால் பட் பால் கறக்க தெரியாது.
வேலைக்கு ஆள் இல்லை,
ஆனால் அதுக்கு சப்போர்ட்டுக்கு ஒருத்தர் கூட இருந்தால் மாடு பிஸ்னஸும் நல்ல பிஸ்னஸ், டெய்லி இன்கம் பார்க்கலாம் மாடெல்லாம். எனக்கு தெரிஞ்சு அங்கே நாங்களே வந்து ஒரு ஆயிரம் பாட்டில் ஏ டூ மில்க்குன்னு போட்டு ஆர்டர் போட்டு அந்த மாடு வாங்கிட்டு வந்து கிலோ ஒரு லிட்டர் வந்து எழுபது ரூபான்னு பால் எங்கள் லோக்கலில் கொடுத்தோம். வாங்கிட்டாங்க, வாண்டட் இருந்தது.
சக்சஸ் பண்ணிட்டீங்க.
ஆமாம் இருந்தது. ஆனால் எங்களால் வந்து அது கண்டினியூ பண்ண முடியல அந்த மாட்டுக்கு. நாங்கள் வந்தது என்னன்னா, இப்போ ஆடு இப்போ வாங்கியிருக்கோம்னா இருபத்தஞ்சு ஆடு வாங்கி பண்ணிட்டோம். நான் ஃபர்ஸ்ட் டைம் மாடு வாங்கும்போது ஐம்பத்தஞ்சு மாடு வாங்கிட்டேன். அது எனக்கு நார்த் இந்தியா பிரீடுன்றதால அது எப்படி பேலன்ஸ் பண்ணணும்னு தெரியல. அது மேய்ச்சல் முறைக்கு போவோம் வரும்.
இப்போ பல லட்சங்கள் அதுல உள்ள போட்டிருப்பீங்களே.
ஆமாம் சார், ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா அதில் மாட்டுக்குனே போட்டேன்.
ஆ.
ஒரு வந்து ஐம்பத்தஞ்சு மாடு மாடு ஷெட்டுக்கெல்லாம் போட்டு எனக்கு ஒரு கோடி ரூபா மேலே செலவு பண்ணேன் சார்.
இப்போ மாடு
பட் என்கிட்ட இன்கம் இருந்தது, அதனால நம்ம போட்டோம். எல்லாரும் இது மாதிரி பண்ணணும் அவசியம் இல்லை. இப்போ என்கிட்ட இப்போ காசு இருந்துச்சு, ஒரு ஒன்றரை லட்ச ரூபா செலவு பண்ணி பாட்டுக்கு பண்ண போட்டிருக்கேன். ஒரு சில ட்ரையல் பேஸில் கீழே கூட பண்ணலாம்.
ம்.
ஏன்னா எங்கள் பெருக்கு கூட்டம் வந்து பிரச்சனை தான் தவிர மற்றபடி ஆடுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இல்ல புது பண்ணையாளர்கள் அப்ப எத்தனை குட்டியில இருந்து ஸ்டார்ட் பண்ணணும் சார்?
எனக்கு தெரிஞ்சு பத்து குட்டி வாங்கி பண்ணட்டும் சார். பத்து குட்டி வாங்கி பண்ணட்டும். ஃபர்ஸ்ட் லாபம் நஷ்டம்லாம் வேணாம், தெரிஞ்சுக்கிட்டோம் அதில். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு பேட்ச் பண்ணால் நல்லாயிருக்கும். ரெண்டு பேட்ச் பார்க்கணும். ஒரு பத்து குட்டி வாங்கி பார்த்தோம்னா ஒரு குட்டிக்கு ஐநூறுரூவான்னு மாதம் ஐயாயிரம் கிடைக்கும்.
ஆ.
ஆனால் பட் அவங்க முதல் டைம்லேயே கிடைக்குமா கிடைக்கலான்னு தெரியாது. ஆனால் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா சம்பாதிக்கலாம். ஒரு ஐநூறுரூவாலேருந்து ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நம்ம குட்டி வாங்குறதுலேருந்து தீவனம் நம்மளே சொந்தமாக உற்பத்தி பண்ணுறதுலேருந்து இது நீங்கள் எல்லாமே கம்பெனி தீவனமாக போட்டிங்கன்னா ஒரு குட்டிக்கு ஐநூறுரூவா கிடைக்கும்.
ம்.
நீங்கள் ஓனாக வந்து எங்கேயாவது வெட்டினரி டாக்டரை கன்சல்ட் பண்ணி நீங்களே வந்து ரா மெட்டீரியல் வாங்கி மக்காச்சோளம், தவிடு, புண்ணாக்கு இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு ரேஷியோவில், அதாவது நாற்பது பர்சன்டேஜ் மக்காச்சோளம், முப்பது பர்சன்டேஜ் தவிடு ஆகிட்டோன்னா அதில் எல்லாமே வந்துடும். பொட்டு வந்துடும், கோதுமை தவிடு வந்துடும், சிறுதானிய பொட்டு, கடலை போட்டு, பைத்தம் போட்டு, உளுத்தம் போட்டு எல்லா போட்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு முப்பது பர்சன்டேஜ், இது ஒரு நாற்பது பர்சன்டேஜ் மக்காச்சோளம், ஒரு இருபது டு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து புண்ணாக்கு எது சீப்பாக கிடைக்குதோ, அதாவது பருத்தி கொட்டை புண்ணாக்கு, சோயா புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு, எந்த புண்ணாக்கோ நீங்கள் போட்டு கல் உப்பு மினரல் மிக்சர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா தீவனம் எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு ரூபா காசு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நீங்களே பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு கிலோக்கு அஞ்சு ரூபா குறைச்சோம்னா நம்ம ஒரு ஐநூறு ஆடு ஆயிரம் ஆடு வளர்க்கும் போது அதெல்லாம் எத்தனை லட்சக்கணக்கில் நமக்கு லாபம் இருக்கும். அதனால அப்படி நம்ம பண்ணும்போது ஒரு எட்நூறுவா ரேஞ்சில் லாபம் கிடைக்கும்.
தீவன செலவை குறைக்கலாம்.
குறைக்கலாம் குறைக்கலாம்.
சரி, மக்கள் வாங்கும்போது எந்த ரகம் வெள்ளாடுனா எந்த ரகங்களை வாங்கலாம், அந்த ரகங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கு?
கொடியாடு கொடியாடு நல்லா தான் சார் இருக்கு. கொடியாடு நல்லா தான் இருக்கு, வளரலாம் சொல்ல முடியாது, நல்லா தான் இருக்கு. இது ஒரிஜினல் பிரீடா, அதாவது நம்ம ஒரு இடத்துல பண்ணையில போய் எடுக்கிறோம் அப்படின்னா அதனுடைய அப்பா அம்மா என்ன லைனேஜ் அதெல்லாம் செக் பண்ணி கரெக்டாக அந்த குட்டி எடுத்தோம்னா நல்லா வளருது. இதுலேயே எங்களில் வந்து ஒரு சிலது நாங்கள் எதிர்பார்க்காத வெயிட்லாம் வருது, ஒரு சிலது நாங்கள் எதிர்பார்த்த வெயிட் வரல. நான் என்னன்னா ஃபோன் பண்ணி குட்டி ஆர்டர் போட்டு வர வச்சுட்டேன். நான் போய் பார்க்கல குட்டி குட்டி நான் பார்க்கவே இல்லை.
குட்டி நீங்க பார்க்கவே இல்லை, நம்பிக்கையின் அடிப்படையில்.
ஃபோன் பண்ணி நம்பிக்கையின் அடிப்படையில் ஃபோன் பண்ணி தான் குட்டியை வர வச்சேன். நான் நான் குட்டியை கடைசி வரையும் பார்க்கல. அவங்க கொடுத்த குட்டி தான் இப்போ நான் வளர்த்துட்டு இருக்கேன்.
ஆனால் அஞ்சு மாசம் தான் வளர்த்துருக்கீங்க. உங்கள்கிட்ட வந்து அஞ்சு மாசம் அஞ்சு மாசம் நல்ல வளர்ச்சி இருக்கலாம் இல்லையா?
அஞ்சு மாதம் தான் வளர்த்துருக்கேன். அஞ்சு மாதம் தான் வளர்த்துருக்கேன். இருக்கு சார். நம்ம அந்த அளவுக்கு கவனிச்சேன்னு சொல்றேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இன்னும் கூட நான் இன்னும் கவனிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
நீங்க
என்னன்னா மழை டைம் வேறு. இந்த டைம்ல ஒரு மூணு மாசம் குட்டி வாங்கும் போதே மழை ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த மூணு மாசம் மழை டைம், குளிர், இதெல்லாம் கூட கொஞ்சம் இதனுடைய வளர்ச்சி குறைச்சிருக்கும்.
சார் டிசம்பர் மாசமும் ஜனவரி மாசமும் குட்டி வளராதுன்னு தான் சொல்றாங்க நிறைய பண்ணைகளை, வளர்ச்சி இருக்காது.
ஆனால் அதில் வளர்த்த குட்டி அதில் வளர்த்த குட்டி தான் அது.
இப்போ நம்ம இப்போ இது ஜனவரி மாசம், போன மாசமும் இந்த மாசமும் கண்டிப்பா வளர்ச்சி ஒழுங்கான வளர்ச்சி இருந்திருக்காது, தீவனம் எடுத்திருக்காது.
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம், ரெண்டரை டு மூணு கிலோ வந்து வெயிட் இருக்கணும் சார் வந்திருக்கு எனக்கு.
ம்
இதே நல்லா இப்போ இதுக்கு மேலே வளர்ற குட்டிங்களாம் எனக்கு தெரிஞ்சு நாலு கிலோ கூட வெயிட் வரும் ஆவரேஜில். ஆமாம் ஆமாம்.
மாசம் வாரத்துக்கு ஒரு கிலோ.
பத்து கிலோ இருக்கிற குட்டி மூணு கிலோ வராது சார். பத்து கிலோ இருக்கிற குட்டி ரெண்டு கிலோ தான் வெயிட் வரும்.
ம்
அப்புறம் வந்து அது ரெண்டு அடுத்த மாதம் ஒரு ரெண்டு கிலோ வெயிட் வரும். அதுக்கு அடுத்த மாதம் ஒரு மூன்று கிலோ வெயிட் வரும். அப்புறம் நாலரை அஞ்சரை, இது ஆவரேஜ் பண்ணி பார்க்கும்போது நாலு கிலோ வெயிட் வரணும்.
மாசத்துக்கு.
ஒரு ஆறு மாதம் நீங்கள் இந்த குட்டி வளர்த்தீங்கன்னா ஆவரேஜ் வெயிட் ரேஷியோ பார்த்தீங்கன்னா மாதம் நாலு கிலோ வரும். நீங்கள் கரெக்டாக இதுக்கு தீவனம் கொடுத்து, கரெக்டாக டிவார்மிங் கொடுத்து, கரெக்டாக இதுக்கு மாதத்துக்கு ஒரு நாலு முறையாவது நம்ம லிவர் டானிக் கொடுக்கணும். தீவனத்துலையோ இல்லை வாயில் பிடிச்சோ கொடுத்தோம்னா இது டைஜஷன் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம வந்து அடர் தீவனம் கொடுக்குறோம். அதுக்காக தான் இப்போ ப்ரோபயோட்டிக்காக நம்ம வந்து லிவர் டானிக் கொடுக்க சொல்கிறோம். இதே வந்து நம்ம மேய்ச்சல் குட்டிக்கு தேவையில்லை. மேய்ச்சல் குட்டி அவ்வளோ சீக்கிரம் வளராது, ஒரு வருஷம் ஆகும் வளர்றதுக்கு. ஆனால் லிவர் டானிக் அது கொடுத்தணும் அவசியம் இல்லை. இதுக்கு லிவர் டானிக் கொடுத்தோம் நல்லாயிருக்கும். ஏன்னா லிவர் டானிக் காஸ்ட் ஒன்றும் பெருசாலாம் கிடையாது. ஒரு குட்டிக்கு என்ன மிஞ்சி போனால் ஒரு பத்து ரூபா லிவர் டானிக் தேவைப்படும் வாரத்துக்கு ஒரு முறை.
ம் சரி, குடல் புழு மருந்து இதுக்கு எத்தனை டைம் கொடுத்துருக்கீங்க சார் இந்த அஞ்சு மாசத்துல?
ஒரு மாதம் ஒரு முறை கொடுக்குறோம் சார். நான் அது வரைக்கும் மூணு முறை கொடுத்துட்டேன்.
ஒரே டானிக்கை கொடுக்கணும், மாறி மாறி கொடுக்கணும்.
மாறி மாறி கொடுக்குறோம் சார்.
என்னெல்லாம் கொடுத்துருக்கீங்க? அல்பண்டாஸ்.
ஹைவர் மெட்டின் ஒன்று, அல்பண்டால் சொல்ல, அந்த மாதிரி கம்ம வெட்டினரி ஹாஸ்பிட்டல் வந்து மாற்றி மாற்றி இந்த மாதம் இதை கொடுத்தோம்னா அடுத்த மாதம் அதை மாற்றி கொடுக்கணும். ஏன்னா ஒரே புழுவும் கிடையாது, இல்லை மாறி மாறி நிறைய புழு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் மாற்றி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
அதனால கண்டிப்பா கொடுக்கணும்.
கொடுக்கணும், கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். பெருஞ்சானியாக போகிறது இல்லை, அது பிரச்சனை இருக்காது.
ம் சரி, வந்த உடனே வேற என்னெல்லாம் பக்குவம் பார்த்தீங்க இதுக்கு? குட்டி வந்த உடனே தடுப்பூசி போடணும், அது போடணும்.
வந்த உடனே வந்த உடனே ஒரு ஹேபிட்டுக்கு இது எப்படின்னு வெளியில விட்டு மேய விட்டு தான் பார்த்தோம் நாங்கள். ஏன்னா எங்களுக்கு வந்து இது இது என்ன பண்ணோம் இது என்ன, ஆனால் வந்த உடனே நாய்க்குட்டி மாதிரி பழகிச்சிங்க. அது அந்த குட்டியில ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா நல்லா பழகுது.
நல்லா பழகுது.
ஆளுங்க போனால் பின்னாடியே ஓடி வரும், ஓடும். ஆளுங்களை கரெக்டாக தெரிஞ்சு வச்சிருக்குது ஆடுங்க.
இப்போ எல்லாருமே செல்லமா வளர்க்கலாம்.
ஆமா, நல்லா வளருது. ஆனால் இப்போ கூட பாருங்க, நோண்டிட்டே இருக்கு பாருங்க, எங்கேயாவது விடுதா பாருங்க. இது
உங்க ஏரியால இங்க திருவண்ணாமலை மாவட்டத்தில் என்ன ரகங்களை வளர்க்குறாங்க நிறைய பேர்?
இங்க பூர்வீகமா வந்து ஆடுங்க நீட்டு போகல இருக்காது, குட்டியா தான் இருக்கும். அதனுடைய வெயிட்டே இருபது கிலோ மேல தாண்டி வளராது, வருஷம் ஃபுல்லாக வளர்த்தா கூடாது.
ம் இந்த ஆடுகள் எவ்வளவு வளரும்னு சொல்லி எதிர்பார்க்க, எவ்வளவு வரைக்கும் வளர்க்கலாம் உங்க நம்பிக்கையில, நம்பிக்கையின் அடிப்படையில?
அந்த மாதிரி ஆடுங்க இருக்கு. எல்லாம் கலந்து. நான் இதை வந்து எனக்கு எனக்கு தெரிஞ்சு இதை நாற்பது கிலோ தான் வளர்த்து கொடுக்கணும்னு வச்சிருக்கேன். ஆமா, எனக்கு தெரிஞ்சு நாற்பது கிலோ கிராஸ் பண்ணணும் உயிரடிக்கு.
ஆனா ஒரு லிமிட்டுக்கு மேல நம்ம வளர்க்கும் போது அந்த எஃப்சிஆர் ஃபீட் கன்வர்ஷன் ரேஷியோங்கிறது ஃபெயிலியர் ஆயிரலாம் சார்.
இருக்குதான் சார் செய்யும். ஆனா வந்து
நாலு மாசம் அஞ்சு மாசம் வளர்த்தாதான் அதுக்குள்ள.
இல்லை சார், இதுலேயே நல்ல பிரீடா இருந்தா நாற்பது கிலோன்றது எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏழு மாசத்துல வந்துடும் சார். எனக்கு தெரிஞ்சு நல்ல பிரீடா இருந்தா நீங்க ஒரு பதிமூணு கிலோ பன்னெண்டு கிலோ இருக்கிற குட்டி வாங்கினா, நல்ல பிரீடா வாங்கினா கரெக்டான தீவன ரேஷியோ, அதாவது இதுக்கு அடர் தீவனம், இதுக்கு வந்து காஞ்ச கொடியாக நான் கள்ளக்குடி கொடுக்குறேன். அந்தந்த ஏரியாவில் இருக்கிற காஞ்சி தீவனம் வைக்க வைக்கல் கூட சாப்பிடுது. இது மரத்தினுடைய பட்டையை உரிச்சு உரிச்சு சாப்பிடும். அந்த மாதிரி ஆடுங்க இது. தழைங்க என்ன தழை போட்டாலும் சாப்பிட்றோம்.
சரி, இது எல்லாருக்கும் வயசு என்ன சார் ஆச்சு? பல்லு எத்தனை பல்லு போட்டிருக்கு?
பல்லு எதுவும் போடல சார். இது எதுக்குமே பல்லு போடல, எதுவுமே பல்லு போடல.
இன்னும் பல்லே போடலை. முப்பது கிலோ ரேஞ்சுக்கு வந்துட்டு.
முப்பது கிலோ ரேஞ்சு இருக்கு.
ஒரு இருபது கிலோ கறி இருக்கும். மட்டன்னா இருபது கிலோ கறி இருக்காதா?
முப்பது கிலோன்னு கணக்கு போட்டீங்களா? நீங்கள் ஒரு அறுபது பர்சன்டேஜ் கணக்கு போட்டுங்க, ஒரு பதினெட்டு கிலோ அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்.
உங்க ஏரியாவில் இங்கே யாரும் லோக்கல்ல வந்து பார்த்தாங்களா உங்க பண்ணைய இதை? இந்தா ஆ
பார்த்துருக்காங்க சார், கேட்டிருக்காங்க குட்டி எப்படி வளருதுன்னு கேட்டிருக்காங்க. நான் வளர்த்தா தான் சொல்ல முடியும். வளர்த்து பார்த்துட்டு நல்லா இருந்தால் சொல்லுவேன், நல்லா இருக்குங்க வாங்குன்னு சொ வளர்க்கலாம்னு சொல்லுவேன். நீங்கள் மைண்டில் வச்சுக்க வேண்டியது ஒரு ஐநூறுரூவா ஒரு குட்டிக்கு கிடைக்கும், ஒரு குட்டிக்கு கிடைக்கும்.
ஒரு மாசத்துக்கு ஐநூறுரூவா கண்டிப்பா கிடைக்கும்.
அதை வச்சு நீ நீங்கள் மார்க்கெட்டிங் யுக்தியை பொறுத்து ஆயிரம் ரூபா சம்பாதிக்கலாம்.
ஐம்பது குட்டி வளர்த்தா இருபத்தஞ்சாயிரம்.
நீங்களே சொந்தமாக கறி கடை வச்சிருந்தீங்கன்னா ஆயிரம் ரூபா சம்பாதிக்கலாம். நீங்கள் ஒருத்தருக்கு வியாபாரி கொடுத்தீங்கன்னா ஐநூறுரூவா சம்பாதிக்கலாம். தீவனத்தை நீங்களே வந்து உற்பத்தி பண்ணீங்கன்னா எட்நூறுவா சம்பாதிக்கலாம். எல்லாமே கடையில் தான் வாங்கி போடுவோம் அப்படின்னாலும் கொஞ்சம், ஆனால் ஐநூறுரூவா குறையாது.
மாசம் ஐநூறுரூவா மஸ்ட் கண்டிப்பா கிடைச்சிரும்.
ஒரு குட்டி ஒரு குட்டி கிடைக்கும். இல்லைன்னா அது பிஸ்னஸ் பண்ண முடியாது.
ஓகே, எழுநூறுவா எடுக்கிறது நம்ம கையில தான் இருக்கு.
ஆ எழுநூறு எட்நூறு ஆயிரம் எடுக்கலாம் எடுக்கலாம்.
ஒரு குட்டிக்கு ஆயிரம் ரூபாய் வரைக்கும் எடுக்கலாம். இது என்ன தீவனம் கொடுத்துருக்கீங்க இப்போ?
இது கள்ளக்குடி கொடுக்குறோம் சார். இது
உங்க சொந்த தோட்டத்துல உள்ளதா வெளியே வாங்குனீங்களா?
வெளியே தான் சார் நம்ம போடல, நம்ம நெல் பயிர் தான் போட்டிருந்தோம்.
ஆ
இந்த ஆடு வந்ததுக்கப்புறம் டிராக்டரில் ஒரு லோடு எட்டாயிரம்னு கொடுத்து வாங்கணும். கொடுத்து வாங்கி
இப்போ எப்படி சார் வருது கடலைக்கொடி ரேட்டு?
கடலை கொடி உங்களுக்கு ஒரு டிராக்டர் வந்து அவங்களே கொண்டாந்து கொடுத்துருவாங்க.
ஒரு
எங்கள் ஏரியா பக்கம்லாம் வந்து எட்டாயிரம் ரூபா ஒரு ஒரு டிராக்டர் ஃபுல்லாக வரும். அந்த கடலை கொடியே போதும். ஒரு இருபத்தஞ்சு ஆட்டுக்கு ஒரு பேட்சுக்கு ஃபுல்லாக தேவைப்படுற அளவுக்கு தேவைப்பட போதும்.
இது வெள்ளாடு சேட்டை பண்ணும்பாங்க, நான் இதுக்குள்ளோடு நுழைஞ்சு அது வெளியே போயிட்டு.
அந்த ஒன்று மட்டும் சேட்டை பண்ணும், அது ஒன்றும் இது ஒன்று சேட்டை பண்ணும்.
அப்படியா?
ஆமாம்
இது இருக்கிற செத்தி கொண்ட இடம் தானே, இதுக்குள்ளே போயிடும்.
ஆமாம் போகும் அது.
இதுல நுழைஞ்சு வெளியே போயிட்டேன்.
ஆமாம் அது வரும் வரும் சாப்பிட்டு வரும்.
இதுக்கு பயந்தான் நிறைய பேர் செம்மறி வளர்க்குறாங்க சில, ரொம்ப சேட்டை பண்ணுது.
சேட்டை அதிகம் தான் இது, கொஞ்சம் சேட்டை தான் பண்ணுது இது. ஆனால்
சரி சரி, இது எல்லாமே காய் அடிச்சிட்டிங்களா?
இல்லை சார், நான் எதுவுமே பண்ணல. அங்கேருந்து வந்த குட்டியில் பாதி காய் அடிச்சிருந்தது, பாதி காய் அடிக்காமல் இருந்தது. எனக்குமே இது இப்போ இதில் என்னென்னா நம்ம வளர்க்கணும்னா காய் அடிச்சு தான் வளர்க்கணும் எல்லா குட்டியுமே. அதே போல்
இல்லை, காயடிச்ச குட்டிகள் ஆறு மாசத்துல வளரக்கூடிய குட்டி நாலு மாசத்துல வளர்ச்சி அடைஞ்சிரும் டாக்டர்ஸ் சொல்றாங்க.
வளர்ந்துரும் வளர்ந்துரும் நான் வளர்ந்துரும். நான் இப்போ ஒரு குட்டியை அறுத்துட்டேன், அது காயடிச்ச குட்டி தான்.
ஆ
முப்பத்தோரு கிலோ இருந்துச்சு. அறுத்து இது இப்போ இந்த நம்ம பொங்கலுக்கு தான் அறுத்தோம்.
எத்தனை கிலோ கறி இருந்துச்சு?
அதான் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கறி இருந்துச்சு. அது நல்லா தான் இருந்துச்சு.
உங்க ஏரியால எவ்வளவு சார் ஒரு கிலோ கறி இங்க?
நாங்கள் தொள்ளாயிரம்னு கொடுத்து விட்டேன். கடையில் எட்நூத்தம்பது ரூபான்னு கொடுக்குறாங்க. நான் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு தொள்ளாயிரம்னு கொடுத்து விட்டேன்.
நான் எல்லாரும் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொன்னாங்க,
நல்லா தான் இருக்கு. நாங்கள் யாரும் குறை சொல்ல.
குறை சொல்லலை.
ம்
நான் எங்க ஏரியால ஒரு கிலோ கறி இப்போ ஆயிரம் ரூபா ரேஞ்சு எலும்பு கறி வந்துட்டு தூத்துக்குடி பக்கம்.
தூத்துக்குடி தூத்துக்குடி பக்கம்
ஆமா, தனி கறி ஆயிரத்தி இரநூறு ரூபாய் இந்த ஒரிஜினல் கிடாக்கறி.
கிடாக்கறி
உயிர் இடையில எங்க ஊர்ல ஐநூறு ரூபா ஐநூத்தி ஐம்பது ரூபா ரேஞ்சில் போயிட்டு இருக்கு.
உயிரடியில்.
உயிர் இடையில வெள்ளாடு வெள்ளாடு கிடாக்கறி.
ம் நான் இன்னும் இன்னும் நான் இங்கே வந்து லோக்கலில் சேல் கொடுக்கல எதுவுமே. இதை கொடுத்தோம்னா ஒரு நாற்பது கிலோ வளர்த்து கொடுக்கலாம் சார்.
நண்பர்கள் யாரும் கேட்டா கொடுக்கலாமா?
ரேட்டாக இருந்தால் கொடுத்துடலாம்.
கொடுக்கலாம்
உயிரடிக்கு ஒரு ஐநூறு ரேஞ்சில் இருந்தால் கேட்டால் கொடுக்கலாம். எல்லாம் கொடுக்குற ரேஞ்சில் இன்னும் ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துல எல்லாமே வந்துடும்.
கொடுக்கலாம். பிரீடு பண்ணிக்கல கிடா இருக்குதா? யாராவது பிரீடிங் வேணா அங்களோட பக்கத்துல லோக்கல்ல இருக்கு.
இருக்குது சார், இருக்குது சார், இருக்குது சார். கடை இருக்குது, ஒரு பத்து கடைக்கு மேலே இருக்குது.
ஓகே, பிரீட் பண்ணிக்கு இருக்குன்னா வாங்கிட்டு போகலாம்.
இருக்கு இருக்கு வாங்கிட்டு போகலாம்.
ஒரு தவப்ப கிடா கொண்டு போய் அதுல இருந்து பண்ணையை உருவாக்கிடலாம்.
ம் நல்லா இருக்குது. நீங்கள் அவங்க வந்து அவங்களுக்கு ஏற்ற டேஸ்ட்டில் பார்க்கலாம்.
சார், இப்படி கிடா குட்டி வளர்ப்பதை விட நீ வருங்காலம் ஒரு பத்து வருஷத்துக்கு இந்த தாயாடு வளர்ப்பு தான் பெஸ்ட்டுன்னு சொல்றாங்க.
ஏன் கிடா குட்டி வளர்ப்புனா வாங்கும் போச்சுல ஆயிரம் ரூபாய் விலை கூட, விற்கும் போச்சுல ஆயிரம் ரூபாய் விலை குறவு, அதுல ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு லாஸ் ஆயிருது. ஒரு கிடா குட்டியை வாங்குறதுக்கு பத்து பேர் போட்டி போடுதாங்க, சந்தையிலும் சரி வெளியேயும் சரி.
ம் ம்
அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்கா கிடா குட்டியோட விலை கூடிருது.
ம்
ஆமா, அதோட தாயாடு பெஸ்ட்டுன்னு சொல்றாங்க. உங்களோட இது என்ன?
யோசிச்சது உண்டு சார். தாயாடு வளர்க்குறது பெஸ்ட்டு தான். ஆனால் பட் தாயாடுங்களை இந்த மாதிரி செலவு பண்ணி வளர்த்தா நமக்கு லாபமாக இருக்காது. அது மேய்ச்சல் முறையில் தான் வளர்க்கணும். மேய்ச்சலுக்கு இடம் வேணும் முதல்ல, மேய்க்கிறதுக்கு ஆள் வேணும். இன்னைக்கு சம்பளம் போட்டு ஒருத்தருக்கு வேலை கொடுத்து செய்யணும்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் கம்மி இல்லாமல் இன்னைக்கு வேலைக்கு ஆள் வரமாட்டாங்க ஒரு மாசத்துக்கு. நீங்கள் ஒரு பத்து ஆடு இருபது ஆடு ஐம்பது ஆடெல்லாம் வளர்த்தப்பலாம் நமக்கு பெருசாக அதில் மார்ஜின் கிடையாது. இன்னைக்கு குறைஞ்சபட்சம் நீங்கள் பதினஞ்சாயிரம் சம்பளம் கொடுக்குறீங்கன்னா நூறு ஆடு வாங்கி கொண்டோம் அவங்ககிட்ட. நூறு ஆடு வளர்த்தா தான் நமக்கு லாபம். அதுவே பார்த்தா கூட நீங்கள் அது குட்டி போட்டு அந்த குட்டி தரமான குட்டியாக வந்தால் தான் நமக்கு தாயாடுல லாபம். குட்டி கலைஞ்சு போச்சு, இல்லை குட்டியே போடலை, இல்லை வேற ஏதாவது அதில் பிரச்சனை இருக்குன்னாக்கா நமக்கு அது அந்த அத்தனை நாள் உழப்பு வீணாக போயிடும். அதனால தான் எல்லாமே கெடா குட்டி வராங்க. ஆனால் பட் கெடா வந்து தாயாடெல்லாம் வரப்போறது இல்லை. இன்னமும் வளர்க்குறவங்க ஒரு பக்கம் இப்போ தாயாடு வளர்க்குறவங்க இருக்கிறதால தான் நமக்கு கெடா குட்டி கிடைக்குது. எனக்கு தெரிஞ்சு நல்லதானா வந்து நம்ம உழைக்க தயாராக இருந்தால் தாயாடு வளர்க்கலாம். ஒரு இரநூறு ஆடு வாங்கி வச்சு வளர்க்கலாம்.
நோய் மேலாண்மைன்னு பார்க்க முச்சுல என்ன நோய்கள், ஏதாவது நோய்கள் வந்திருக்கா?
எனக்கு எந்த நோயும் தெரியல சார். எனக்கு அது சளி பிடிக்கும் அடிக்கடி. சளிக்கு மருந்து ஊற்றுவோம். மருந்து ஊற்றினாலும் ஒரு ரெண்டு நாள் அப்படிதான் இருக்கும். ஆனால் மருந்து ஊற்றாம இருந்த ஆடுகளும் பார்த்துருக்கேன், ரெண்டு நாள் அப்படி இருந்தா சரியா போயிடும். இந்த ஆடுக்கு பெருசாக நோய் வர மாதிரி எனக்கு தெரியல.
நல்லா நோய் எதிர்ப்பு சக்தி கொடியாடுக்கு நல்லா இருக்கு, பெஸ்டா இருக்கு.
நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு, நோய் அந்த மாதிரி தெரியல. நான் இன்னும் பெருசா
ஏன்னா இது தூத்துக்குடியில் அங்கே வெயில் பிரதேசத்தில் உள்ளது.
ஆமா
இங்க வந்து ஒரு திருவண்ணாமலை மாவட்டம் எப்படின்னு கிளைமேட் தெரியல
அடாப்ட் ஆயிக்கும் சார், அடாப்ட் ஆயிக்கும். வெள்ளாடு தானே அடாப்ட் ஆயிக்கும்.
சார். இது அப்போ பண்ணை முறையில் வளர்க்கணும்னா எத்தனை மாசத்துல வாங்கி எத்தனை மாசம் வளர்த்துட்டு எவ்வளோ எவ்வளோ வித்துறணும் அப்படின்னா ஃபீடு கன்வர்ஷன் ரேஷன் நமக்கு சரியா வரும்.
ம் எனக்கு சரி பன்னெண்டு கிலோ ஒரு குட்டி எடுத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு மாசம் வளர்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோ அந்த ரேஞ்சில் வந்துடும்.
அப்போ வித்துறணும், அதுதான் பெஸ்ட்டு.
வித்துடணும், வந்துடும். ஒரு சில ஒரு சில முப்பத்தஞ்சு வரும். அது பிரீடினுடைய குவாலிட்டி பொறுத்து தான். முப்பது கிலோ தன்னாலே கொடுத்துடலாம் நீங்கள். அதுக்கு நீங்கள் அஞ்சு மாசமே கணக்கு போடுங்க. ஐ மூணு பதினஞ்சு ஆவரேஜ் கிலோ பதினஞ்சு கிலோ, இது ஒரு பன்னெண்டு இருபத்தேழு. நான் சொன்ன மாதிரி நாலு கிலோ வரும். ஆறு மாதம் வளர்த்தீங்கன்னா நாலு கிலோ ஆவரேஜ் வெயிட்டில் வரும்.
ம் சரி சார், இந்த ஷெட்டுக்கு எவ்வளோ சார் ஆச்சு செலவு? இது எத்தனைக்கு எத்தனை சைஸு, எவ்வளோ ஆச்சு செலவு?
நான் வந்து இது வந்து பத்தடி அகலம் சார், முப்பத்தி ரெண்டு அடி நீட்டு.
ஆ
ஹைட்டு வந்து இப்போ நம்ம இங்கே உட்காந்துட்டு இருக்கிறதுலேருந்து ஆறு அடி இது ஹைட்டு.
ம் ம்
கீழே ஒரு நாலு அடி பள்ளம், மொத்தம் வந்து பத்தடி ஸ்டே நட்டுருக்குது. இது நானே ஓனாக டிசைன் பண்ணதால சரி சாம்பிள் வந்து இது வந்து சாம்பிள் பார்க்கறதால ஓனாக டிசைன் பண்ணுது. எனக்கு ஒரு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஆச்சு சார். எனக்கு நான் தான் போட்டேன். நான் அளவு சொல்லி இந்த மாதிரி டிசைன் பண்ணி நானே ஆர்டர் போட்டு இந்த ட்ரேல வர வச்சு கோயம்புத்தூர்லேருந்து எடுத்தேன். அந்த ட்ரே ஆன்லைனில் போட்டு எடுத்தேன்.
ஆ இதெல்லாம் எவ்வளோ ஆச்சு? ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ ஆச்சு?
இது ஸ்கொயர் ஃபீட் வந்து நூற்றி பத்து ரூபா வருது சார். இது
இதில் எவ்வளோ ஆடுகள் வளர்க்கலாம் சார்?
இதில் எனக்கு தெரிஞ்சு ஆறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ஆடு சொல்கிறாங்க வெள்ளாடு.
ஆ
செம்மறி அந்த அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டே போதுன்றாங்க.
ம்
எனக்கு தெரிஞ்சு இதில் ஒரு இருபத்தஞ்சு அல்லது இருபத்தஞ்சு ஐம்பது ஆடு வளர்க்கலாம்.
ஐம்பது தான் வளர்க்கலாம்.
ஐம்பது வளர்க்கலாம்.
இந்த ஆடுகள் வந்து பெருசாக இருக்கலன்னா இது எண்ணிக்கை ரொம்ப கூட்டவே முடியாது.
ஆமாம், இருபத்தஞ்சு இருக்கலாம். அதில் நம்ம இதில் என்னென்னா ஆடு நின்றுடும், சாப்பிட்ற தீவனம் போடுறதுக்கு தான் நமக்கு அந்த அந்த கணக்கு வேணும். அது மூணு அடி ட்ரே, அது அரை அடிக்கு ஒரு ஆடு சாப்பிடும். தலை விட்டு அரை அடி இருந்துச்சுன்னா சாப்பிடும். மூணு அடி ட்ரேல எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு ஆடு சாப்பிடும் சார். கடலைக்கொடி எல்லாமே சாப்பிடும் சார். இது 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 சாப்பிடாத ஐட்டமே கிடையாது. கடலைக்கொடி, வைக்கோல், நீங்கள் தைலந்தாடை கூட வெட்டி போட்டால் சமயத்தில் நாங்கள் தைலந்தாடை வெட்டி போடுறதா சாப்பிடுது. சரி, சளி பிரச்சனை இருக்காதுன்னு தைலந்தாடை வெட்டி துளுரா தாழை வெட்டி போடுவோம், சாப்பிடும். தேக்கு தாழை சாப்பிடும். மரத்தில் இருக்கிற பட்டையை உரிச்சிரும்.
இதை விட நம்ம தென்னை மட்டையை வந்து பச்சை ஓலை வெட்டி போட்டு அருமையாக சாப்பிடுது.
சரி சார், இதுக்கு பசும் தீவனம்னு சொல்லி என்ன தீவனம்லாம் உங்க தோட்டத்துல போட்டிருக்கீங்க
நான் எதுவுமே போடல சார். தீவனம் இல்லை. என்ன சு எங்கள் கழனி சுற்றி இருக்கிற அது தானாக வள.
சார்? இருபத்தஞ்சு ஏக்கர்னு சொல்றீங்க, ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் ஏதாவது போட்டிருப்பீங்களா தீவன செலவை குறைக்காக?
இதுக்கு பசுந்தீவனம் தேவையில்லை. இதுக்கு தீவன செலவு பசுந்தீவனமே இதுக்கு தேவையில்லை. இது வெளியில் விட்டால் கூட சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் சாப்பிட்டு வந்து மறுபடியும் உள்ள பண்ணிக்கு வந்துடுது. ஏன்னா இதுக்கு போதுமான தீவனம் நம்ம கடலை கொடியும் அந்த அடர் தீவனமே போதுமானது தான் எனக்கு தெரிஞ்சு.
உண்மையிலே பசுந்தீவனம் இப்போ தேவையில்லையா?
தேவையில்லை சார். இதுக்கு
இனி வருங்காலத்துல அப்படிதான் வளர்ப்பாங்களோ வாய்ப்பு இருக்கும்?
அப்படிதான் வளர்ப்பாங்களான்னு தெரியல. ஏன்னா நம்ம எங்களுக்கு பசு எங்களுக்கு பசுந்தீவனம் சுற்றி சுற்றி இருக்கு.
இல்ல நீங்களே பசுந்தீவனம் போடல, இருபத்தஞ்சு ஏக்கர் இருக்குன்னு இடம் இருக்குன்னு சொல்றீங்க.
எங்களுக்கு ஆள் இல்லை சார். ஆள் பிரச்சனை பெரும் பிரச்சனை. அதாவது ஒரு நாள் பசுந்தீவனம் போட்டுடலாம், ரெண்டு நாள் போடலாம். டெய்லிக்கும் இது போடணும்னா உட்காந்து நம்ம மெனக்கெட்டு பண்ணணும். பத்து ஆடு இருபது ஆடு பண்ணிட்டா ஓகே. நீங்க நூறு ஆடு இரநூறு ஆடு வளர்க்கும் போதெல்லாம் பசுந்தீவனம் எப்படி என்ன பண்ணுவீங்க? நீங்க டெய்லி கட் பண்ணி போடுறது அது ஒரு உங்களுக்கு அதுவே பெரிய பர்டன் ஆயிடும். அது தேவையும் இல்லை. அது போடுறதால இம்ப்ரூவ்மெண்ட் தான் போடலாம். அது போட்டால் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கான்னு தெரியல. அதுக்கு ஒரு நீர் சத்து வேணும். அதனால தான் தடை கொடிலாம் போடுறோம். அது பச்சை தண்ணி அருமையாக குடிச்சிக்குது, அடை தீவனம் சாப்பிடுக்குது, கடலை கொடி சாப்பிடுது. அது ஹேபிட்டுக்காக தான் அப்பப்போ நாங்கள் ஏதாவது வேப்பங்கோலை நுணா கோலைலாம் நாங்கள் கட்டி விட்றோம். வெளியில விட்டாலும் இப்போ சும்மா ஏதாவது ஒன்று ரெண்டு கடிக்கும், ஏதாவது ஒரு பில்லு கடிக்கும், ஒரு செடி கடிக்கும்.
இல்ல ஒரு ஷெட்டு மட்டும் இருந்தாலே போதும். அப்போ இனி வருங்காலத்துல ஆடு வளர்த்துடலாம்.
வளர்க்கலாம் சார், வளர்க்கலாம். செட்டு
இல்ல செ இல்ல சென்னையில இதே மாதிரி வளர்க்கணும்னு ஆசைப்படுதாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
நீங்கள் சென்னை இல்லை சார், சிங்கப்பூர்லேயே வளர்க்கலாம்.
அப்படியா?
சிங்கப்பூர்லேயே வளர்க்கலாம்.
இல்ல சென்னையில் நிறைய பேர் பார்த்துட்டு சொல்றாங்க, எங்க ஏரியால கொஞ்சம் தான் இடம் இருக்கு, அதில் வளர்க்க முடியுமா, சிட்டியில இருக்கோம் வளர்க்க முடியுமா அப்படிங்கிறாங்க.
நீங்கள் நீங்கள் வீட்
அது சாத்தியம்தான், பசுந்தீவனம் இல்லாம வளர்க்க சாத்தியம்தான்.
வளர்க்கலாம் சார். இப்போதான் சார் எல்லாம்
ஏன்னா பழைய காலத்துல பசுந்தீவனம் இல்லாம ஆடை வளர்க்க முடியாதுன்னு ஒரு இதை உண்டாக்கியிருந்தாங்க. இப்போ ரெண்டு மூணு வருஷமா இந்த இது ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு, பசுந்தீவனம் வேண்டாம் பசுந்தீவனம் வேண்டாம்னு சொல்லி.
அன்னைக்கு. ஆமாம் சார், அப்போல்லாம் ஆமாம் சார் அப்போல்லாம் உழைக்கிற மனுஷங்க அதிகமாக இருந்தாங்க. நடக்கிற ஜனங்க இந்த கிலோ கிலோ கிலோமீட்டர் கணக்கு நடப்பாங்க. இன்னைக்கு யார் நடக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? நோய் வந்து நடக்கிறான். காலைல வாக்கிங் ஜாக்கிங்னு நோய் வந்து நடக்கிறான். இன்னைக்கு யார் நடக்கிறது இல்லை.
இல்ல சார், அகத்தி ஏதாவது அகத்தி இந்த அந்த இது போட்டா கொஞ்சம் தீவன செலவு குறையும்ல, அதுக்கு தான் சொல்ல ப்ரொடக்ஷன் காஸ்ட் குறையும்.
இருக்கு சார். இல்லை சார், அகத்தி இல்லை சார். நீங்கள் எப்பவுமே வந்து வெயிட் கெயின் ஆட்டை பொறுத்த வரைக்கும் ட்ரை மேட்டை கால்குலேஷன் பண்ணி தான் வந்து வெயிட் கெயின் சொல்லுவாங்க. யாருமே கிரீன் மேட் சொல்ல மாட்டாங்க. ஒரு ஆடு தன்னுடைய வெயிட்ல இருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ட்ரை மேட்டும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கிரீன் மேட்டும் சொல்லுவாங்க. ட்ரை மேட்னும் போது பத்து கிலோ இருக்கிற ஆட்டுக்கு ஒரு கிலோ தீவனம் தரணும். அதில் அரை கிலோ வந்து பசுந்தீவனமும் அரை கிலோ காஞ்சி தீவனம் தர சொல்கிறாங்க.
ஆமா, பழைய காலத்துல
ஆமாம், காஞ்சி தீவனம்னா நம்ம கடலை கொடி அரை கிலோ காஞ்ச கொடி ஃபுல்லாக சாப்பிடாது ஆடுங்க. நம்ம அதெல்லாம் முப்பத்தஞ்சு கிராம் வந்து நம்ம இந்த கான்சன்ட்ரேட் ஃபீட் தரோம். அது ஒரு பத்து பதினஞ்சு கிராம் வந்து சேர்த்து இந்த கடலை கொடி வைக்கோல் எதனா கடிச்சிக்கும். மீதி இது பசுந்தீவனம் சாப்பிட்றது வெயிட் கெயினுக்காக எனக்கு தெரியல, இதனுடைய ஹேபிட் இதனுடைய குணாதிசயத்துக்காக சாப்பிடுது, அவ்வளோதான். குறை வைக்கிறது இல்லை.
அகத்தியில் அவ்வளவு சத்து இருக்கு, வேலி மசாலா இத்தனை பர்சன்ட் புரோட்டீன் இருக்குங்காங்க.
தாயாடு கொடுக்கலாம் சார், தாயாடு கொடுக்கலாம், தப்பு இல்லை. தாயாடு கொடுத்தோம்னா நல்லா குட்டி வாலியமா வரும்ன்றாங்க. இதுக்கு வந்து சாப்பிடுமே தவிர அதனால வெயிட் நிக்குதுன்னு சொல்ல முடியாது.
இது
ஐநூறு ஆடு வளர்க்க போறேன்னு பிளான் பண்ணிட்டேன். நான் எப்படி பசுந்தீவனுக்கு பழக முடியும்? நான் அந்த காஞ்சி அந்த அதாவது ட்ரை மேட் கொடுக்கறதுக்கே எனக்கு டைம் சரியா இருக்கும். ஐநூறு ஆட்டுக்கு காலையில ஒரு ரெண்டு மணி நேரம் சார் ரெண்டு மணி நேரம் சரியா இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஆட்டினுடைய நோய் மேலாண்மையை பார்க்கணும். நீங்க பசுந்தீவனத்துக்கு பழகிட்டீங்கன்னா அந்த இது சாத்தியம் கிடையாது. இருபது ஆடு முப்பது ஆடு ஐம்பது ஆடு வரைக்கும் வச்சிருக்கவங்க பசுந்தீவனம் ஓகே, பிரச்சனை இல்லை. எனக்கு தேவை என்ன, இது கமர்ஷியல் பிஸ்னஸாக வந்துருச்சு, கறிக்கு தான் போக போகுது. இது கறியினுடைய டேஸ்ட் வந்து ஹீமோகுளோபின் வச்சு தான் கறி டேஸ்ட் இருக்குன்றான் எல்லாமே. ஹீமோகுளோபின்றது ரத்தத்தினுடைய சம்மந்தப்பட்ட விஷயம். அது வந்து நம்ம சாப்பிட்ற தீவனத்துக்கு நம்ம கொடுக்குற அடை தீவனமே வந்து விளையிற பொருள் தானே சார். மக்காச்சோளம், கோதுமை, உளுந்து எல்லாமே வந்து விளையிறத வந்து நம்ம ராவா எடுத்து கொடுக்குறோம், அவ்வளோதானே.
இல்ல நம்ம முன்னோர்கள் பசுந்தீவனம் இல்லாம ஆடு வளர்க்க முடியாது அப்படின்னு ஒரு இது இருந்துச்சுல்ல, அது உடைபட்டு போச்சுல, அதான் கேட்கறேன்.
அவங்க வந்து இல்லை சார், அவங்க அப்போ வீட்டுக்கு வீடு ஆடு இருந்துச்சு, எங்கே பார்த்தாலும் தோட்டம் துறவு, பச்சை பசேல்னு இருந்துச்சு, கம்பெனி ஃபேக்ட்ரி கிடையாது. அதான் சொன்னல, உழைக்கிறவங்க ஆள் கிடைச்சிது.
வேலைக்கு ஆள் கிடைச்சிது, இப்ப வேலைக்கு ஆள் இல்லை.
அது இது வந்து அவங்களுடைய தொழிலே ஆடு மாடு வளர்க்குறது விவசாயம் தான். அப்படின்னும் போது அவங்க எப்படி வீட்டில் வச்சு வளர்ப்பாங்க ஆடு? ஆட்டை ஓட்டிட்டு போய் கையில் மே மேய்க்க விடுவாங்க, விவசாயம் பண்ணுவாங்க. அதனால வளர்த்தாங்க. இன்னைக்கு நிலமும் குறைஞ்சி போச்சு, எல்லாம் பிளாட்டு எங்கே பார்த்தாலும்.
ம்
அதனால நம்ம இந்த காலத்துக்கு பழகிக்க வேண்டியதுதான்.
அப்ப பசுந்தீவனம் இல்லாம ஒரு சிட்டில எந்த இதுல சிட்டில நம்ம வளர்க்கலாம்,
சிங்கப்பூர்லேயே வளர்க்கலாம் சார் சொல்றேன். அதாவது நம்ம தீவனம் வாங்கி ஏதோ ஒன்று போடுறோம் வரோம் அப்படின்னு இல்லாமல் ஆடுனா என்னன்னு கொஞ்சம் கொஞ்சம் படிக்கணும். ஏதாவது படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு அனுபவபூர்வமாக ஒரு பத்து ஆடு வாங்கி நீங்கள் ஒரு பேட்ச் ரெண்டு பேட்ச் வளர்த்து பார்த்துட்டு உங்களுக்கு அந்த பிஸ்னஸ் ஓகே, இதில் என்னால் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பாதிக்கணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கணக்கு போட்டுக்கணும். ஒரு ஆட்டுக்கு ஐநூறுரூவா கிடைக்குது அப்படின்னா நூறு ஆடு வளர்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் கிடைக்கும் மாதம்.
அவ்வளவுதான்.
இரநூறு ஆடு வளர்த்தா ஒரு லட்ச ரூபா கிடைக்கும். அந்த மாதிரி கால் கால்குலேஷன்.
இல்ல ஒரு கிராமத்துல ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் எடுக்குது, கிராமத்துல கொஞ்சம் பெரிய அமௌண்ட் தானே, கிராமத்துல எடுக்கலாம்ல சார் இதை வளர்த்து
ஆமாம் சார், தாராளமாக எடுக்கலாம். கிராமத்தில் இன்னும் அதிகமாக எடுக்கலான்ற. ஏன்னா கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு குட்டி எடுக்க தெரியும், நான் தரமான குட்டி எடுக்க தெரியும், விலை குறைச்சி எடுக்க தெரியும். அவங்க நீங்கள் சொல்கிற மாதிரி பசு தீவனம் கொஞ்சம் உடச்சி போடுவாங்க, தீவன செலவு கொஞ்சம், அதாவது அடர் தீவனம் முப்பத்தஞ்சு கிராம் சொல்கிறாங்கன்னா நீங்கள் மேய்ச்சலில் வர ஆடுங்களுக்கு இருபத்தஞ்சு கிராம் கொடுத்தாலே போதும். அஞ்சுல பத்து குறைச்சிக்கலாம்.
அடர் தீவனத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிடலாம்.
மேய்ச்சல் இருந்தால் ஒரு பத்து சதவீதம் குறைச்சி கொடுக்கலாம், லாபம் கூடும்.
ஓ, நமக்கு அப்ப லாபம் கூடும்.
அதான் நான் சொன்னேன்ல, எழுநூறுவா எழுநூறுவா வரும், எட்நூறுவா வரும், அறுநூறுவா வரும், அப்படி வரும்.
மாசத்துக்கு ஐநூறு ரூபாய்க்கு எழுநூறு டு ஆயிரம் ரூபாய் வரைக்கும் வாய்ப்பு இருக்கு. எவ்வளவு ஆடு வளர்த்தா ஒரு குடும்பத்துக்கு போதுமானதுக்கு வரும்?
எனக்கு தெரிஞ்சு ஒரு நூறு ஆடு வளர்க்கணும் சார். ஒரு ஐம்பதாயிரம் ரூபா இன்னைக்கு இன்கம் இல்லாமல் ஒரு ஃபேமிலி ரன் பண்ணுறது, ஒரு சராசரியாக ரன் பண்ணுறது கஷ்டம். இன்னைக்கு ஒரு ஐம்பதாயிரம் வேணும் இன்னைக்கு. இன்னைக்கு ஒரு நூறு ஆடு வளர்த்தா நல்லாயிருக்கும். அவங்க சக்தி இருக்குது அப்படின்னா அது நூறு ஆயிரம் கூட போயிருக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா இன்னைக்கு வாண்டட் இருக்குல்ல, கறிக்கு வாண்டட் தானே இருக்கு. எங்கேயும் ஆடு தேங்கல, எல்லாமே நார்த் இந்தியாவில தானே வந்து கறியை வந்து இறங்குது சென்னை பொறுத்த வரைக்கும்.
ஆட்டுக்கறி விலையை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
குறையிறதுலாம் வாய்ப்பு இல்லை சார், ஏறத்தோன்னா வாய்ப்பு இருக்கும், குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எங்கள் ஏரியா பக்கம் எட்நூற்றம்பது தொள்ளாயிரம் அப்படி போகுது. தூத்துக்குடி பக்கம் ஆயிரம் வரைக்கும் போகுதுன்றாங்க. இருக்கு.
ஆமா, சென்னையில இருந்து ஆயிரம் ரூபாய் ஆயிருக்குமா இல்லையா?
ஆமாம், ஆயிரம் தான் சென்னையிலாம் கறி, தொள்ளாயிரம் ஆயிரம் தான் சென்னையில் கறி. அது தரமான ஆடான்னு சொல்ல முடியாது. சென்னையில் இருக்கிற கறியெல்லாம் வந்து வெளி நார்த் இந்தியாவிலேருந்து வருது,
ஆனா இப்படி ஆடு கிடைக்கும், நம்ம தமிழ்நாட்டு ஆடு சென்னையில கிடைக்குமானே தெரியலையா?
கிடைக்காது கிடைக்காது கிடைக்காது, பண்ணிருக்க மாட்டாங்க.
கிடைக்காது. இந்த டேஸ்ட் அவங்க டேஸ்டே பண்ணிருக்க மாட்டாங்க.
அவங்க எல்லாம் நார்த் இந்தியாவில் எல்லா பிரீடும் வரும், எல்லா ஆடும் சாப்பிடுவாங்க அவங்க. அதில் நோய் வந்து நோய் வந்த ஆடு இருக்கும், சீக்கு வந்த ஆடு இருக்கும், எல்லாமே தான் அங்கே போகுது.
ஆமா, அது விலை குறையா கிடைக்குன்னு சொல்லி அதை விட இது பண்ணலாம்.
அங்கே எல்லாமே ஆடு தொட்டில் போய் கட்டிங் பண்ணி கறி தானே வருது. யாரும் உயிரோட அறுத்துலாம் அங்கே கறி கொடுக்க முடியாது சென்னையில்.
ஓ,
அங்கே ஆடு தொட்டில் இருந்தால் கறி வரும். நம்ம ஊர் மாதிரி கறி ஆடு கொண்டு வந்து வெட்ட மாட்டாங்க, காமிக்க மாட்டாங்க.
நம்ம முன்னாடி வெட்டி காமிக்க மாட்டாங்க. சரி சார், இந்த வெள்ளாட்டு ரகத்துல இது எப்படி ரகம்னு சொல்றீங்க? கொடியாடு வேலியாடு பெஸ்ட் ரகமா?
நல்ல ரகம் தான் சார் இது வருது.
பண்ணைக்கு ஏற்றதுங்களா?
வெள்ளாட்டில் முப்பது கிலோ வருதுன்னா நல்ல ரகம் தானே இது. வெள்ளாட்டில் முப்பது கிலோ வருது. இப்போ நான் வளர்த்துருக்கேன், நீங்கள் பார்த்தா இருக்கீங்க. அந்த அஞ்சு மாதம் ஆகுதுன்னு சொல்கிறேன்.
கண்டிப்பா அஞ்சு ஆறு மாசத்துல முப்பது கிலோ வந்துட்டேன், ஆச்சரியமா தான் இருக்கு.
அஞ்சு மாதம் தான் ஆகுது. ஆமாம், அஞ்சு மாதம் தான் ஆகுது.
ஆ,
முப்பது கிலோ ஆவரேஜ் ரேஷன் வருதுன்னா நல்ல ரகம் தான் இது. அதுக்கு மேலே ஆடு வளருமா? வளராது, அவ்வளோதான். ஒரு நாற்பது கிலோ வரைக்கும் வளரும்.
மேக்சிமம்
ஆமாம், அதுக்கு மேலே நீங்கள் சொல்ற மாதிரி வளரும். எஃப்சிஐ வெயிட் பண்ணணும், நாள் வெயிட் பண்ணணும். கமர்ஷியல் பிஸ்னஸ் செட் ஆகாது. அதுக்கப்புறம் நான் ஆடு ஹாபிட் வளர்க்குறீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு வருஷம் வளர்த்தீங்கன்னா அது மாடு மாதிரி குதிரை மாதிரி நிற்கும், வந்து நிற்கும் வந்து நிற்கும்.
நம்ம உயரத்து வந்து நிற்கும் இந்த ரகங்கள். சார், இந்த கொடியாடுல ஒரிஜினல்லாம் எப்படி சார் கண்டுபிடிக்கலாம்? உங்களுக்கு தெரிஞ்ச அனுபவத்துல, இந்த ஆறு மாசம் அனுபவத்துல எப்படி சொல்றீங்க?
கொடி ஆடுனா ஒரிஜினல்னா அந்த கால் கணக்கு சொல்கிறாங்க சார். அதான் நீட்டு போக்கா இருக்கணும் ஆடு.
ஃபர்ஸ்ட்ல நீள வாழம் ஆ, இதுல இருக்குங்களா ஓரளவுக்கு?
ஆமாம், நீல வாழை இருக்கணும். இருக்கு சார். இதில் வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கு.
இருக்கு.
ஏதோ ஒரு சில ஆடு தான் வந்து அது என்ன மாறி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ,
ஆமாம், நீளவாழை. இப்போ இந்த ஆடுலாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு கொடியாடாக தான் இருக்கும், நீளவாழமாக தான் இருக்கும்.
நல்ல நீளவாழம் இருக்குண்ணே.
ஆமாம், நீளவாழம். வரும்போது ஆடுங்க ஷைனிங்காக இல்லாமல் கொஞ்சம் டல்லாக இருக்கிற ஆடுங்க நல்லா வருது. இந்த மாரி இருக்கக்கூடாது.
ரொம்ப பளபளன்னு இருக்கக்கூடாது, பால்குடி மப்புல இருக்குன்னு அர்த்தம்.
ஆமாம், இருக்குதுன்னு அர்த்தம் ஆடுங்க.
இங்க வந்து ஒன்னையும் திங்காது.
ஆமாம், எனக்கு தெரிஞ்சது இந்த குட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதோ இருக்கு பாருங்க.
ஆ சொல்லுங்க எந்த குட்டின்னு.
இதெல்லாம் வந்து செத்துன்னு நினச்சேன். இந்த குட்டிலாம் வந்து இந்த வந்த புதுசுல கழிச்சல் ரொம்ப நோஞ்சாம இருந்துச்சு.
ஆ ஆ அப்புறம் எப்படி காப்பாத்துனீங்க? உங்களுக்கு மெடிசின் எல்லாம் தெரியாதுல்ல ஆரம்பத்துல.
ஒன்றும் இல்லை சார், நாட்டு வைத்தியம் நம்ம சொல்றாங்கல்ல, நம்ம
என்னெல்லாம் கொடுத்தீங்க சார்? அது சொல்லுங்களேன் சார், தெரியாதோ?
தயிர் மஞ்சள் இதை மிக்ஸ் பண்ணி வாயில ஊற்றி விட்டோம்னா ஓரளவுக்கு அந்த கழிச்சல் நிற்குது ஓரளவுக்கு.
ஆ காலையில் ஒரு நேரம், மத்தியானம் ஒரு, சாயங்காலம் ஒரு நேரம் அப்படி ஒரு.
ஆமாம், அது கொடுத்து விட்டா போதும். ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை கொடுத்தா போதும்.
ஆ
ஒரு ரெண்டு நாளைக்கு கொடுத்துட்டா கழிச்சல் நிற்குது. வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் இல்லை மெடிசன் மெடிக்கலில் இருக்குது, வாங்கிட்டு வந்து டேப்லெட்டாவோ இல்லை வந்து சிரிஞ்சாவோ கொடுத்து விட்டோம்னா செட் ஆகிக்குது, ஒன்றும் பிரச்சனை. அந்த இடத்துல புதுசில் எந்த பண்ணையில் போனாலும் ஆடுங்க சளி பிடிக்குது. இதுங்க எல்லாமே ஒரு பத்து நாள் சளி பிடிச்சா இருந்துச்சு. அங்கேருந்து வந்து இந்த இடத்துக்கு அடாப்ட் ஆகணும்ல, தண்ணி மாறுது.
அப்போ எல்லா இடத்துலையுமே சளி பிடிக்கும்.
எல்லா இடத்துலையும் போனாலும் ஆடுங்க பத்து நாள் சளி பிடிக்கும்.
அப்போ ஆரம்பத்தில் வந்தோடனே அதுக்குள்ள ட்ரீட்மெண்ட் நம்ம ஆரம்பிச்சிடணும். அதுக்கு ஏதாவது இன்ஜெக்ஷன் ஏதாவது போட்டிங்களா?
இன்ஜெக்ஷன் கூட இருக்குது சார். டாக்டர் கூட்ட வந்து போட்டேன், ஒரு ஒன் டைம் தான் போட்டேன். வந்த புதுசில் போட்டேன். அப்புறம் நான் டாக்டர் கூப்பிடுறது இல்லை.
ஆ இப்போ நீங்களே இது பண்ணிடுவீங்களா?
இல்லை, இன்ஜெக்ஷன் இல்லை. இப்போ ஒரு ஒரு டைம் தான் போட்டோம் வந்த புதுசில்.
ஆ
எல்லாமே சளியா இருக்குன்னு சொல்லி போட்டோம். எனக்கு தெரிஞ்சு இப்போ அடுத்த முறை இன்ஜெக்ஷன் போட தேவையில்ல. பார்த்துட்டு எதுவுமே போடல சார்.
தடுப்பூசி என்னெல்லாம் போட்டிருக்கீங்க
தடுப்பூசிலாம் எதுவுமே போடல. நான்
சார்? தடுப்பூசி போடணும். பல்க் அமௌண்ட்டும் வழக்கம் போது கண்டிப்பாக பிபிஆர்
பிபிஆர் போன அவங்க போட்டு கொடுத்துட்டுன்னு சொல்லிட்டாங்க. நான் அதனால போடல. கொடுத்தவங்க நான் போட்டுனேன் வேணான்னு சொல்லிட்டாங்க.
பிபிஆர் போட்டு விட்டோன்னு சொல்லிட்டாங்கண்ணே.
ஆமாம் சொல்லிட்டாங்க, நான் போடலை. இல்லை நான் பிபிஆர் போட்டிருப்பேன்.
இந்த மழை காலத்தில் இப்போ டிசம்பர் ஜனவரி ஆகுது.
இப்போ ஈட்டி போடுவான்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஈட்டி வாய்ப்பு இருக்குது, காணாவானா வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், இல்லை நம்ம ஒரு நாலு மாதம் தானே சார்.
ஒன்றும் போடலை நீங்கள்
ரொம்ப வந்து இதுக்காக மெனக்கட்டணும் அவசியம் இல்லை. அதாவது குட்டி சாகுது அப்படின்னா பிபிஆர் ஈட்டி ஈட்டி மெயின். மற்றபடி வேற நோயெல்லாம் ஒன்றும் பெருசாக வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. இருந்துச்சுன்னா அப்பப்போ சரி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை
சார். இது விலைக்கு கொடுப்பீங்களா யாராவது கேட்டா?
சார். இது வந்து தூத்துக்குடியிலேருந்து வந்த ஒரிஜினல் கொடியாடுங்க எல்லாமே இது. அதனால உயிரடிக்கு ஐநூற்றம்பது ரூபா கொடுக்கலாம்.
ப்ரீடுக்கும் பண்ணாங்க,
ப்ரீடுக்கு நிறைய ஆடு இருக்குது இதில்.
ப்ரீட் பண்ணைக்கு ஒரு பண்ணைக்கு கொண்டு போகலாம்.
ஆமாம் ஆமாம், நான் மொத்தமாகவே சொல்லிட்டேன், ஐநூற்றம்பது ரூபா கொடுத்துடலாம். ப்ரீடுக்குன்னா எடுத்துக்கிட்டோம், அவங்க கறிக்குன்னா எடுத்துக்கிட்டோம்.